அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாம் நாழிகை வாய்ப்பாடு பற்றி படிக்க இருக்கிறோம். நாழிகை கணக்கு. நாழிகை கணக்கு பற்றி படிக்கிறோம். எப்படி ஆங்கிலேயர் மணி கால அளவு, அதாவது டைம் மெஷர்மெண்ட், டைம் அதை மெஷர் பண்ணுறதுக்கு அவங்க மணி, நிமிடம், நொடி, இப்படி மூன்று விஷயங்களை பயன்படுத்துகிறாங்களோ அதே மாதிரி தமிழர்கள் நாழிகை, வினாடி, தர்ப்பரை அப்படிங்கிற விஷயங்களை பயன்படுத்துகிறாங்க. இதுவும் இது ஆங்கிலேயர் கால அளவீடு, இது தமிழ் ஜோதிட அளவீடு. பெரும்பாலும் ஜோதிடம் படிக்கிற மாணவர்களுக்கு இந்த நாழிகை அளவீடு தான் குழப்பம் வரும். இந்த நாழிகை அளவீடை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாழிகை 24 நிமிடம். ஒரு நாழிகை என்பது 24 நிமிடம். அப்போ 60 நாழிகை அல்லது 60 நிமிடம், அதாவது ஒரு மணி நேரம். 60 நிமிடம் ஒரு மணி நேரம். அதில் எத்தனை நாழிகை இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ 60 நிமிடத்தை நம்ம பிரிப்போம். 24 நாழிகை ஒரு நாழிகை, 24 நிமிடம் ஒரு நாழிகை, 48 நிமிடம் 2 நாழிகை, 24 24 60 நிமிடம், 2 கூட்டல் அரை 2.5 நாழிகை.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்திற்கு, அதாவது 60 நிமிடத்திற்கு 2.5 நாழிகை. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மணி நேரத்திற்கு 2.5 நாழிகை. அப்போ அதே நேரத்தில் ஒரு நாள் 24 மணி நேரம். அப்போ இதை நம்ம எப்படி பார்க்குறோம்னா, 74 பெருக்கல் 60 1440. இதை நீங்கள் அதே 24ஆல் வகுக்கும் பட்சத்தில் 60 நாழிகைகள் வரும். அப்போ ஒரு நாளைக்கு 60 நாழிகைகள். நாழிகை கணக்கு ரொம்ப எளிது. நீங்கள் படிக்க படிக்க படிக்கத்தான் உங்களுக்கு அது வரும். ஒரு நாழிகை 24 நிமிடம், அரை நாழிகை 12 நிமிடம், கால் நாழிகை 6 நிமிடம், முக்கால் நாழிகை 18 நிமிடம். இவ்வளோதாங்க விஷயம். ஆங்கிலேயர்கள் தங்களோட கால அளவீடு கணக்கில் மணி, நிமிடம், நொடி அப்படின்னு பிரித்து வச்சாங்க. தமிழர்கள் நாழிகை, வினாடி, தர்ப்பரை அப்படிங்கிறத பிரித்து வச்சாங்க. ஒரு நாழிகை என்பது 24 நிமிடம், 24 மினிட்ஸ் ஒரு நாழிகை. 60 நிமிடம் என்பது ஒரு மணி நேரம். அதாவது நமக்கு தெரியும் 60 நிமிடம் ஒரு மணி நேரம். இந்த ஒரு மணி நேரத்தில் எத்தனை நாழிகைகள் இருக்குது? 24 நிமிடம் ஒரு நாழிகைங்கிறத நம்ம படிச்சிட்டோம். அப்போ 48 நிமிடம் 2 நாழிகைகள். அப்போ 24 + 24 48, 60 நம்ம பங்கு போடுறோம். அப்போ மீதி இருக்கிறது 60 நிமிடம் 2.5 நாழிகை, மீதி இருக்கிறது வெறும் 12. 24 24, அப்போ 48 + 12 60 நிமிடம்ங்கிறது 2.5 நாழிகை.
ஒரு மணி நேரம் என்பது 2.5 நாழிகை. அப்போ ஒரு நாள், அதாவது 24 மணி நேரம். அப்படி நீங்க மல்டிபிள் பண்ணுங்க. 24 பெருக்கல் 60, 1440 நிமிடம். ஒரு நாழிகைக்கு 24 நிமிஷம் வச்சுல நம்ம அதால வகுத்து பார்க்கும்போது 60 நாழிகைகள். ஒரு நாளைக்கு 60 நாழிகைகள். அதே நேரத்தில் ஒரு நாழிகை என்பது 24 நிமிஷம், இதை மறந்துடாதீங்க. அரை நாழிகை என்பது 24 பாதி 12 நிமிடம். கால் நாழிகை என்பது 6 நிமிடம். முக்கால் நாழிகை என்பது 18 நிமிடம். இதுதாங்க தமிழ் ஜோதிடத்தில் பயன்படுத்தக்கூடிய நாழிகை கணக்கோட அடிப்படை. எந்த ஒரு ஜோதிட கணக்கு போடுறதுக்கும் இந்த அடிப்படை அவசியம் தெரிஞ்சிருக்கணும். நன்றி.